வீட்டில் வசம்பு வைத்திருக்கிறீர்களா? அப்படியென்றால் இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவாகும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மிடத்தில் பணம் குறைவில்லாமல் சேர்ந்து கொண்டே இருக்க வசம்பை கொண்டு செய்யக்கூடிய ஒரு சூட்சம பரிகாரத்தை பற்றி தான் இன்று நாம் பார்க்க உள்ளோம். ஆமாங்க, பண கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனான ஒரு பதிவாகவே அமையப்போகிறது. குறிப்பாக வசம்பானது அதிகப்படியான வசியத்தன்மையை அது தன்னுள் கொண்டுள்ளது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பணம் கோடிகளாக மாறச் செய்யக்கூடிய வசியத்தன்மை இந்த வசம்பிற்கு உள்ளது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? சரி வாங்க, இந்த மெத்தட்டை செய்வதற்கு எத்தகைய பொருட்கள் நமக்கு தேவை என்று பார்ப்போம். முதலாவதாக நமக்கு தேவைப்படுவது ஒரு துண்டு வசம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், 10 ரூபாய் காயின்ஸ் 2 அல்லது 3. அடுத்து பச்சை கற்பூரத்தை எரியவிட்டு அதில் இந்த வசம்பை முழுவதுமாக நன்கு காட்டிக்கொள்ளுங்கள். இப்படி செய்யும் பொழுது இந்த வசம்பானது முழுவதுமாக கருகின மாதிரி ஆகிவிடும். அதன் பிறகு எரிந்த அந்த வசம்பு முழுவதும் நல்ல சுத்தமான நெய்யை கொண்டு எல்லா இடங்களிலும் படுமாதிரியாக தடவிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு நாம் எடுத்து வைத்திருக்கும் இந்த 10 ரூபாய் காயின்ஸ் மீது அந்த வசம்பை வைத்து இவை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து ஒரு மஞ்சள் நிற நூலை கொண்டு நன்றாக சுற்றி கொள்ளுங்கள். அதாவது இப்படி சுற்றும் பொழுது வசம்பும் சரி காயின்ஸும் சரி அறவே வெளியில் தெரியாதபடி நன்கு சுற்றி கொள்ள வேண்டும். வீட்டில் கணவன் மனைவி என யார் வேண்டுமானாலும் இதனை தயார் செய்து கொள்ளலாம். இவ்வாறு தயார் செய்த பிறகு இதை நீங்கள் பூஜை அறையில் வைத்து நன்றாக தூபம் காட்டிக்கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் பணம் மற்றும் நகை வைக்கும் பீரோவில் இதனை வைத்திடலாம். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பணமானது பல மடங்கு பெருகச் செய்வதற்காக நீங்கள் செய்யக்கூடிய இதனை எந்த ஒரு துணியிலும் சுற்றி வைக்கக்கூடாது. இதை அப்படியே உங்கள் பீரோவினுள் வைத்திடுங்கள். எப்பொழுதெல்லாம் வீட்டிற்கு தூபம் காட்டுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இதற்கும் தூபம் காட்டி வாருங்கள். தேவைப்பட்டால் வரவேற்பு அறையிலும் கூட இதுபோல் நீங்கள் செய்து வைக்கலாம். இப்படி வைக்கும் பொழுது முடிந்தவரை யார் கண்ணிலும் படாதபடி சற்று மறைவான இடமாக பார்த்து வைத்து கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இந்த மெத்தட்டை வீட்டில் செய்து வையுங்கள். உங்களிடத்தில் சிறுக சிறுக பணம் சேருவதை உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். பணப்பிரச்சனையில் உள்ளவர்கள் அதை நினைத்து வருத்தப்படுவதை தவிர்த்து அவ்வப்பொழுது இது போன்ற மெத்தட்டுகளை செய்து உங்கள் பணப்பிரச்சனை தீர்வதற்குண்டான வழிகளை கண்டறியுங்கள். பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.